இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி தி சென்னை சில்க்ஸில் ஒரு மணி நேர அதிரடி சிறப்பு விற்பனை தொடங்கப்பட்டுள்ளதால் வாடிக்கையாளர்கள் அதிகளவில் குவிந்து தேவையான ஆடைகளை அள்ளிச் சென்றனர். புதுச்சேரி தி சென்னை சில்க்ஸில் எப்போதுமே ஆஃபர்களுக்கு பஞ்சம் இருக்காது. அதிலும் குறைந்த விலையில் ஆடைகள் வாங்க சிறந்த இடமாக மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தி சென்னை சில்க்ஸ் விளங்கி வருகிறது. வாடிக்கையாளர்களை கவரும் விதமாக புதிய ஆஃபராக ஒரு மணி நேர அதிரடி சிறப்பு விற்பனை தி சென்னை சில்க்ஸில் ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இதனால் காலை 8 மணி முதல் 9 மணி வரை எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் மிக மிக குறைந்த விலையில் கிடைப்பதால் வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரி பகுதி மட்டுமன்றி விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் மக்கள் காலை முதலே கடைக்கு வந்து காத்திருந்து இந்த ஒரு மணி நேர அதிரடி சிறப்பு விற்பனையில் பங்கேற்று தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்கி செல்கின்றனர். இந்த அதிரடி சிறப்பு விற்பனையில் ஆண்கள், பெண்கள் மட்டுமன்றி குழந்தைகளுக்கும் பல்வேறு வகையான ஆடைகள் குவிக்கப்பட்டுள்ளன.
நாங்கள் வந்து ரெகுலர் கஸ்டமர் சென்னை சில்க்ஸ்க்கு. ஆனால் இந்த வருஷம் ஆஃபர் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு எங்களுக்கும் சொன்னாங்க எங்கள் கடைக்கு வரும்போது. ஆனால் இந்த 1 ஹவர் பத்தலை எங்களுக்கு. டெய்லி 10 டேஸ் போடுறாங்க. ஆனால் 10 டேஸும் நாங்கள் வரணும் போல இருக்குது. டெய்லி 1 ஹவர் பர்ச்சேஸ் பண்ணால் தான் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் எடுக்க முடியும் போல இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. ஏன்னா ரெகுலராக நான் வர்றதால எனக்கு விலை தெரியுது. இது விலையெல்லாம் கண்டிப்பாக இது கம்மியாக தான் போட்டிருக்காங்க. அதனால் சூப்பராக இருக்குது.
பெண்களுக்கான ஆடைகளில் பூனம் சாரீஸ் மற்றும் ஹைதராபாத் காட்டன் சாரீஸ், ரேனியல் சாரீஸ், பாகல்பூரி சாரீஸ், ஆரணி சில்க்ஸ் மற்றும் எம்போ சில்க் சாரீஸ் உள்ளிட்ட ஆடைகள் 100 ரூபாய் முதல் 650 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். 1 ஹவர் சேலு நல்லா கலெக்ஷன் நல்லா இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. வாங்கலாம்.
உங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு. 1 ஹவர் சேல் நல்லா போயிட்டு இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க.
ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
Feel better. ஒன்றும் சொல்கிறது தெரில. பட் இது ஃபஸ்ட் டைம் நான் காலையிலே எழுந்து வந்தது ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்தது. நல்லா இருக்கு. ப்ரைஸ் எல்லாம் கன்வீனியாக இருக்குது.
இதேபோல் ஆண்களுக்காக men's jeans and cotton pant, men's formal shirt, men's casual shirt, men's veshti, men's T shirt, men's Bermudas, collar T shirt உள்ளிட்ட ஆடைகளும் 100 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரை விற்கப்படுகின்றன. குழந்தைகளுக்கான அனைத்து ஆடைகளும் 100 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரை விற்கப்படுவதால் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்கி செல்கின்றனர். மேலும் நைட்டி ரகங்கள் 125 ரூபாய்க்கும் லுங்கிகள் 100 ரூபாய் முதலும் விற்கப்படுகிறது. இதனால் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் அவரவர்களுக்கு தேவையான ஆடைகளை அள்ளி செல்கின்றனர்.
சின்ன சூப்பர் அப்ளியா ஸ்ட்ரீட்லேருந்து வரேன். போன தடவை வந்து டைம் ரொம்பவே பத்தலை. இந்த தடவை வந்து ரொம்ப அதிகமாக சேல்ஸ்லாம் நிறையா இருக்குது. நான் வந்து பேப்பரில் ஆட் பார்த்துட்டு தான் வந்தேன். சூப்பராக இருக்குது, எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருக்குது, புடவைலாம் சூப்பராக இருக்குது. போன தடவை விட இந்த தடவை வந்து கொஞ்சம் அதிகமாக டைம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அடுத்த தடவை ரொம்ப அதிகமாக டைம் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்ல கலெக்ஷன் நல்லா இருக்குது எல்லாமே. நல்லா இருக்கு எல்லாமே. கூட்டம் மக்கள்லாம் கூட்டம் செம நிறையா வருது.
நான் வந்து புடவை தான் நிறையா, புடவை எனக்கு ஏற்ற மாதிரி புடவைலாம் எடுத்து அம்மாலாம் புடவை தான் எடுக்க வந்திருக்காங்க.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர், பட் எங்கள் அம்மா வீடு வந்து இங்கே பாண்டிச்சேரி. ஸோ நாங்கள் போன இயர் வந்து வந்திருந்தோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஆக்சுவலி போன டைம் 3 டைம்ஸ் வந்தோம். ஸோ இது ஃபஸ்ட்டு டேனால ஃபஸ்ட் டே வந்து சரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, போன டைம் மாதிரி நல்லா இருக்கா இல்லைன்னு பார்க்கறதுக்காக வந்தோம். Eagerly waiting. Okay, எப்படியும் நல்லாயிருக்கும். பட் எல்லாமே வந்து லெஸ் ப்ரைஸாக இருக்கும். குவாலிட்டியான கிளாத்ஸ் எல்லாமே வந்து லெஸ் ப்ரைஸில் இருக்கும்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.